கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்க இருக்கோம். கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளி மாணவி மரண வழக்கை மே 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் தனியார் மாணவி உயிரிழந்த வழக்கை மே மாதம் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பள்ளியின் தாளாளர், செயலாளர், முதல்வர் நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் தனியார் பள்ளி மாணவி உயிரிழந்த வழக்கில் பள்ளியின் தாளாளர், செயலாளர், முதல்வர் நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் தனியார் பள்ளி மாணவி உயிரிழந்த வழக்கில் பள்ளியின் தாளாளர், செயலாளர், முதல்வர் நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் உள்ளார். கார்த்திக், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஹரணி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கனியாமூர் உள்ள தனியார் பெண்கள் பள்ளியில படித்திருக்கக்கூடிய ஸ்ரீமதி என்ற மாணவியினோட மரண வழக்கின் சார்பாக மரண வழக்குல வந்து இன்றைக்கு கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல வந்து அந்த மாணவியோட தாயார் வந்து ஆஜராயிருக்காங்க. ஏற்கனவே அந்த தாயார் செல்வியை வந்து ஒரு மனு வந்து அளிச்சிருக்காங்க. அந்த மனு வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகாவையும் ஹரிப்பிரியா என்ற இரண்டு ஆசிரியர்களை வந்து வழக்கிலிருந்து நீக்கம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த மாணவி ஸ்ரீமதியினோட தாயார் அந்த பள்ளியிலிருந்து விசாரணை கைப்பற்றக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் சிடிக்கள், அந்த சிபிசிஐடி கைப்பற்றக்கூடிய விஷயங்களை வந்து தங்களுக்கு தர வேண்டும் எனவும் அவை கொடுத்தால்தான் நாங்கள் மேல்முறை வழக்கினை வந்து நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நடைபெற முடியும் என வந்து கேட்டிருந்தாங்க. இதற்கு இந்த வழக்கை வந்து நீதிபதியானவர் வந்து வழக்கை ஒத்தி வைத்து 30ஆம் தேதி ஒத்தி வைத்து சொல்வதாக சொல்லியிருந்தார். அப்போது இன்று மீண்டும் ஆஜரான செல்வி வந்து தங்களோட வழக்கில வந்து விடுதலை செய்யப்படக்கூடிய இரண்டு ஆசிரியர்களையும் வந்து மீண்டும் சேர்க்க வேண்டும் எனவும் இந்த கோரிக்கை ஏற்ற நீதிபதி வந்து வரக்கூடிய மே 14ஆம் தேதி அன்று இந்த பள்ளியினுடைய சம்பந்தப்பட்ட பள்ளி தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி மற்றும் முதல்வர் சிவசங்கர் ஆகிய 3 பேரும் வந்து நேரில் வந்து ஆஜராகுமாறு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழக்கை வந்து மே 14ஆம் தேதி அன்றுக்கு ஒத்திவைத்தும் தீர்ப்பளித்திருக்கிறார். ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.